தமிழ் சினிமாவில் மாஸ் ஹீரோக்கள் சம்பளமாகவே நூறு கோடிக்கு மேலே வாங்கிட்டு இருக்காங்க. அதற்கு காரணம், பல வருடங்களுக்கு முன்னாடியே அவங்களோட படங்கள் சாதாரணமாக நூறு கோடி கலெக்ஷன்லாம் அள்ள ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாலேயே ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா, விக்ரம், தனுஷ், சிவகார்த்திகேயன், அப்புறம் நம்ம சிம்பு, இவங்க எல்லாருமே அவங்கவுங்க ரேஞ்சில் நூறு கோடி வசூலை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் ரஜினி, கமல்லாம் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருடங்களுக்கு முன்னாடியே சிவாஜி தசாவதாரம் படங்களின் மூலம் நூறு கோடி வசூல் படத்தை கொடுத்து பல படங்கள் அந்த சாதனையை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி விஜய், அஜித் கேட்கவே தேவையில்லை. ஆனாலும் கூட இந்த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட ஹீரோக்களில் நம்ம சிவகார்த்திகேயன் இவங்கெல்லாம் நூறு கோடி வசூல் கொடுத்தது ஆச்சரியமான விஷயம். ஆனால் இந்த லிஸ்ட்டில் சிவகார்த்திகேயன் பேட்ச் என்று சொல்லப்படுகிற நம்ம மக்கள் செல்வன் vijay sethupathy படம் இது வரைக்கும் அவர் ஹீரோவை நடிச்சதுலேயே நூறு கோடி படம் வசூல் எதுவும் ஆனதில்லை அப்படிங்கிறதா ஒரு குறையாகவே இருந்துச்சு. அவர் இத்தனைக்கும் தமிழை தாண்டி தெலுங்குலேயும் ஹிந்திலையும் மலையாளத்தையும் நடித்து வேற லெவலில் பேர் எடுத்திருக்காரு. வில்லா நடித்த படங்கள்லாம் தாறுமாறு ஹிட்டு. ஆனால் ஹீரோவை நடித்த படங்கள்லாம் சமீபத்தில் ஹிட் ஆகிறதே பெரிய விஷயம். இதில் எங்கே நூறு கோடி வசூலாகிறது அப்படிலாம் சொன்னாங்க இல்லையா? இப்போது அதைத்தான் முறியடிச்சிருக்கு நம்ம nithilan சாமிநாதன் இயக்கத்தில் மக்கள் செல்வன் vijay sethupathy நடித்த maharaja அப்படிங்கிற படம். நமக்கே தெரியும், இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன இந்த படம் விமர்சன ரீதியாகவே எல்லோருடைய பாராட்டையும் வாங்குச்சு. ரசிகர்களும் அந்த படத்தை பார்த்துட்டு நல்லா இருக்குது, விறுவிறுப்பாகவும் இருக்குது, சோசியல் மெசேஜ் இருக்குது, விஜய் சேதுபதியோட நடிப்பும் அட்டகாசமாக இருக்குது அப்படிங்கிற பல பாசிட்டிவ் பாயிண்ட்லாம் இருந்தால இந்த படத்தை ரிப்பீட் பார்க்க ஆரம்பித்தாங்க. ஸோ அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா இந்த படம் நூறு கோடி வசூலை அடைஞ்சு விட்டது. விஜய் சேதுபதியோட சினிமா கேரியர்லேயே முதல் நூறு கோடி வசூல் பெற்ற ஒரு படம், முதல் படம், அதுவும் அவருடைய ஐம்பதாவது படம் அப்படிங்கிறது மேலும் சுவாரஸ்யமான விஷயம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த maharaja படம் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஒன்றுக்கு அதிக தடவை இந்த படத்தை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க கமெண்டில் தங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க.